Idli தோசைக்கெல்லாம் டக்குன்னு ஒரு சைட் டிஷ் செய்யணும்னா இந்த இட்லி சாம்பார் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. பருப்பு எதுவும் சேர்க்காம பத்து நிமிஷத்துல செம்ம சூப்பரா இருக்கும். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? குக்கர்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் இன்னைக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் எல்லாம் போனதும் ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளிச்சு விட்டுருங்க. இப்போ கடைஞ்சி வச்சதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்குள்ள ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சதும் இந்த கடலை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா திக்கானதுக்கு அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சுட சுட இட்லி இல்லை தோசையோட வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.